ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்பியோ நமக. பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன் பேசுகிறேன். ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இனிமேல் வரக்கூடிய பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகியம்மன் யூடியூப் சேனலில் அதர்வண வேதன சாஸ்திர ஏடில் மந்திர விஞ்ஞானம் எனும் ஏடிலிருந்து மக்கள் நலனுக்காக, ஸோ உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கலாம். அதற்குரிய சக்தி வாய்ந்த பூஜை முறைகளையும் மந்திரங்களையும் தான் நான் இங்கே பதிவிடப் போகிறேன். ஸோ இனி வரும் பதிவுகளை உங்களுக்கு விரைவாக கிடைக்கிறதுக்காக ஸ்ரீ வராஹி மைந்தன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இனி அடிக்கடி நான் வீடியோவை பதிவிடுவேன். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கிடைக்கின்றக்கா பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, அதர்வண வேத சாஸ்திரத்தில் உள்ள மந்திர விஞ்ஞானம் எனும் ஏடிலிருந்து ஸ்ரீ வராகி அம்மாவுடைய ஆகர்ஷணமை அமர வைக்கும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மந்திரம் எவ்வாறு வேலை செய்யும், இதனால் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை எப்படி தீரும்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமே கர்மா தான். இன்னைக்கு சேர கர்மா மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த கர்ம வினைகளோட விளைவுகள் தான் நாம் அன்னைக்கு கஷ்டப்படுறோம். திருமண தடையாக இருக்கட்டும், தொழில் தடையாக இருக்கட்டும், குடும்பம் ஒற்றுமை இல்லாத இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் உபாதைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் மூல காரணம் கர்மா தான். அந்த கர்மவனை எப்படி தீர்ப்பது? மந்திரம் சொன்னால் கர்மம் போயிருமாங்க? எப்படி போகுங்க? இப்போ நானே பூஜை பண்ணுறேன். பூஜை பண்ணும் பொழுது என்ன ஏரியாவும் சில கர்மா செய்வேன். எப்படி?
பூஜை அறை க்ளீன் பண்ணுவேன், அங்கே எறும்பு போகுமா? அப்போ க்ளீன் பண்ணும்போது 2 எறும்பு அதனால் மடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அது ஒரு கர்மா தானே. நான் வந்து புண்ணியம் செய்ய வேலைக்கு வந்திருக்கேன், ஆனால் அது அங்கே ஒரு கர்மா நடக்குது. இந்த கர்மா முன்ஜென்ம வினை செய்ததால் வருவது தான் இந்த மாதிரி கர்மா செய்ய வைக்குது, தூண்டுது. அப்போ அந்த கர்ம வினை போக்க நித்திய பூஜை, நித்திய கடமை, நித்திய அனுஷ்டானம், மந்திரம் சொல்லி தான் நம்ம கர்மாவை நீக்க முடியும். மந்திரம் சொல்வதால் எவ்வாறு நீங்கும் கர்மா? அதாவது பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நெகட்டிவிட்டி இருக்கும். அந்த நெகட்டிவிட்டியை போக்கணும்னா ஒரு நேர்மறை ஆற்றல், அதீத சக்தி வாய்ந்த நேர்மறை ஆற்றல் வர வேண்டும். பாசிட்டிவ் எனர்ஜி வர வேண்டும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மந்திரம் சொல்வதால் வரும். மந்திரம் எந்த அளவுக்கு நீங்கள் சொல்றீங்களோ அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஏன்னா ஆயிரம் ஆயிரம் கோடி சூரியனுக்கு ஒப்பானவள் ஸ்ரீ வராஹி அம்மா. அவங்களோட சக்தி கிடைக்கணும்னா, அவங்களோட கிடைக்கன் பார்வை படணும்னா நாம மந்திரம் சொல்லணும். யார் யார் மந்திர ஜபம் பண்றீங்களோ அவங்களுக்கு அம்பாள் பார்ப்பாங்க, என்ன நம்ம பிள்ளை நம்மளை அழைக்கிறான், உனக்கு ஏதாவது நல்லது செய்யணுமே அப்படின்னு நினைப்பாங்க. மந்திரம் சொல்வது வந்து ஒரு கரண்ட் மாதிரி. சுவிட்சு போட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா அதோட வைப்ரேஷன் பாஸ் ஆகி லைட் வெளிச்சம் வரும். அம்பாளோட வெளிச்சம் நம் மீது படும். படுவதன் மூலியமா நம் வாழ்க்கையில் உள்ள கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கரைய ஆரம்பிச்சு நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீரும். அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க அம்பாள்கிட்ட போய் உங்க கஷ்டத்தை புலம்புவதோட கஷ்டத்தை வைராகியமாக மாற்றி கான்ஃபிடண்டோட முழு நம்பிக்கையோட மந்திரம் சொல்லி பூஜை செய்யும் பொழுது அந்த வைராகியமே அம்பாளுக்கு உங்க கஷ்டம் போய் சேர்ந்து அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சி உங்க பிரச்சனை தீரும். சரிங்களா? படையல் ஸ்பெஷல் டேல தான் நம்ம படையல் வைக்கணும். டெய்லி படையல் வச்சு பூஜோம்னா ஒவ்வொருத்தவங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி, பஞ்சமி இந்த நாட்கள்ல சக்கரை பொங்கல். கடுமையான பிரச்சனை தீரும்னா மிளகு இஞ்சி அதிகமாக சேர்த்து வெண்பொங்கல் வைங்க, கார சாரமாக வைங்க அம்பாளுக்கு. அதில் அம்பாள் இந்த படையலை ஏற்றுக்கிட்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்துப்பாங்க.
தினசரி படையல் எப்படி வைக்கணும்? தினசரி ஒரு செம்பில் தண்ணி வச்சா கூட போதுங்க. ஒரு கிண்ணத்தில் 2 பேர் செம்பில் 2 தேன் ஊற்றி, ஒரு 2 சொட்டு தேன் ஊற்றி வைங்க. அவல் பொறிகடலை வைங்க. ஊதுபத்தி சூடம் சாம்பிராணி இது போதும். பூ உதிரி போச்சா கூட போதும். இதை வச்சு பூஜை பண்ணுங்க. அம்பாளோட ஆகர்ஷண சக்தி அதிசக்தி வாய்ந்த ஆகர்ஷணமாக அமர்ந்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய மந்திரம் தான் இது. மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுப்பேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. வேற எது விளக்க வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். மறக்காமல் எனி டைம் வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். குழுவுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், லிங்கை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பஞ்சமி, அமாவாசை, தன அர்ச்சனை பூஜை, கடன் வர்த்தி பூஜை, இந்த மாதிரி பூஜையெல்லாம் நான் குழுவில் போடுவேன். அதை பார்த்து எண்ணற்ற பேர் பயன்பெற்றிருக்காங்க. ஒருத்தவங்களாம் கடந்த 2 வருடமாக 5 லட்சம் கடனில் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அடியே என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. பூஜை சொல்லி கொடுத்தேன். அந்த பூஜையை கற்றுக்கிட்டாங்க, பூஜை பண்ணாங்க, அவங்க பிரச்சனை தீர்ந்தது. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்க்கணும்னா நீங்கள் தான் பூஜை பண்ணணும். எனக்கு பச்சா நான் தாங்க சாப்பிடணும், உங்களுக்கு பச்சா நீங்கள் தான் சாப்பிடணும். என்னோட கர்மம் நான் தான் தீர்க்கணும், உங்களோட கர்மம் நீங்கள் தான் தீர்க்கணும். தினசரி எப்படி நம்ம குளிக்கிறோம், பல்லு தேய்க்கிறோம், சாப்பிட்றோம், இது மாதிரி தினசரி பூஜை பண்ணணும். ஒரு 20 நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. 20 நிமிஷம் போதும். 20 நிமிஷம் ஒதுக்கிட்டு மந்திர ஜபம், வெறும் தரையில் அமர்ந்து மந்திர ஜபம் பண்ணக்கூடாது. ஒரு விரிப்பில் அமர்ந்து தான் ஜபம் பண்ணணும். படம் வச்சு அம்பாள் செவ்வரளி ரோஜா, பன்னீர் ரோஜா இதை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். சரிங்களா? அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி உங்கள் பிரச்சனைலாம் தீரணும். அம்பாள் அனுகிரகம் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன் மணிகண்டன். வணக்கம்.